வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். PGTRB தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் இருக்கு. ரொம்ப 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 முக்கியமான நாட்கள் புரிச்சா? வரக்கூடிய அக்டோபர் 3ஆம் தேதி ஆல் டிக்கெட் கண்டிப்பாக வரப்போகுது. 100% ஆல் டிக்கெட் வரப்போகுது. புரிச்சா? வரக்கூடிய அக்டோபர் 12 கம்பல்சரி கண்டிப்பாக எக்ஸாம் நடக்க போகுது. 2 மணிக்கு எக்ஸாம் முடிச்சு நல்லபடியாக பயமே இல்லாமல் வெற்றியோட திரும்பி வர போறீங்க. புரிச்சா? கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க போகிறோம், வெற்றியோட வர போறீங்க. அக்டோபர் 20 தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடுறீங்க. ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது. ரிசல்ட்டில் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பருக்கு இருக்கல, கண்டிப்பாக இருக்கும், நம்பிக்கையோட இருங்க. புரிச்சா? அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் கையில் கவுன்சிலிங் போகிறோம். மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் வாங்குறோம். வாங்குவீங்களா? வாங்குவேன் நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுப்பா. சரியா? அதனால வரக்கூடிய இந்த 15 நாட்கள் ரொம்ப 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 முக்கியமாக்கள். இதுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மூலமே பாருங்க. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டால் பண்ணி யாராவது இருந்தால் மறக்காம உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. சரியா? சரி, ஓகே. முதல் விஷயம் நமக்கு இப்போ நான் வீடியோ போடணும், கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணா, சார் எப்படி சார் நீங்கள் மட்டும் 100% கண்டிப்பாக வருங்கிறத எப்படி சார் சொல்கிறீங்க? அதை கண்டிப்பாக ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பீங்க. புரிஞ்சா? நான் இன்னொன்று சொல்லிடுறேன், தயவுசெய்து சொல்கிறேன். அதாவது நெகட்டிவ் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதோ பாசிட்டிவ் எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுது. புரிஞ்சா? நம்ம வீடியோவை நீங்கள் தயவுசெய்து உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். புரிஞ்சா? அதுக்கு என்னன்னா ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதித்தேர்வு வரக்கூடிய நவம்பர் 15, 16 நடக்குது. இப்போ இவங்க இந்த டேட்டா மாற்றிட்டாங்கன்னா அதையும் மாற்றணும். அப்போ மாற்றுவாங்க கேட்டால் அது ஒரு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வருது. 2026 மே மாதம் எலெக்ஷன் வந்துடும். புரிஞ்சா? அதுக்கு முன்னாடி இவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டால் தான் என்ன சொல்றது, அங்கே என்ன சொல்ல ஆளுங்கட்சிக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். புரிஞ்சா? இது மேஜர் கான்செப்ட். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம அக்டோபர் 12 விட்டால் அடுத்து தீபாவளி வரும். தீபாவளி வைக்க முடியாது. நவம்பர் மாதம் தான் போய் ஆகணும். நவம்பர் மாதம் போனாங்கன்னா என்ன பிரச்சனைனா ரிசல்ட் கொண்டு வர லேட் ஆகும். பிப்ரவரி மார்ச் ஆயிரும். அப்போ என்னன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்க லேட் ஆகும். அந்த ரீசன் படி கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய அக்டோபர் 12 கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க யாராவது இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், இது சொல்லிடுங்க. இன்னொன்று யூடியூப்பில் தயவு செஞ்சு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அவங்க கையை காலோட கும்புறேன். புரிச்சா? ஏன்னா நான் எனக்கு யூடியூப் திறந்தாலும் PGTRB நான் ஒரு சர்ச் பண்ணாலே இதாக வருது. தேர்வு தள்ளி போகுமா, தேர்வு தள்ளி போகுமா, தேர்வு தள்ளி போகுமா, அந்த டேட்டில் வைக்க போகிறாங்க, இந்த டேட்டில் வைக்க போகிறாங்க. சொன்ன டேட்டில் சொன்ன டைம் நடக்குங்க, கண்டிப்பாக நடக்கும். இதில் வந்து நான் வந்து ஆணித்தரமாக இருக்கேன். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ண சொல்லிடுங்க. புரிச்சா? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், 15 நாள் நம்ம என்ன சார் பண்ணணும்? ஓகேவா சார்? நான் இது வரைக்கும் படிக்கல சார், நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறவங்க நான் அடுத்து அப்படியே தொடர்ச்சியாக சொல்கிறேன். முதல் படித்தவங்க என்ன பண்ணுங்க சொல்லி முடிச்சிடறேன். புரிச்சா? படித்தவங்க நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் நோட்ஸ் எடுத்திருப்பீங்க கண்டிப்பாக. புரிஞ்சா? நோட்ஸ் கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. புரிஞ்சா? அந்த எடுத்த நோட்ஸை ஒரு டைம் நல்லா ரிவிஷன் படிங்க. புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்கிலீஷ் மேஜராக இருப்பீங்கன்னு வச்சுங்க. இங்கிலீஷ் மேஜராக இருப்பீங்க, சில பேர் ஹிஸ்ட்ரி மேஜராக இருப்பீங்க, சில பேர் கெமிஸ்ட்ரி மேஜராக இருப்பாங்க, சில பேர் எக்கனாமிக்ஸ் மேஜராக இருப்பீங்க. புரிஞ்சா? உங்கள் மேஜரில் கண்டிப்பாக நீங்கள் இப்போ ஒரு 50 நாள் 60 நாள் கண்டிப்பாக தொடர்ச்சி வந்து படிச்சிருப்பீங்க. உங்கள் மேஜரில் நீங்கள் என்ன போர்ஷன், அதாவது வந்து என்ன போர்ஷன் ஈஸியாக இருக்கோ அதை கொஞ்சம் இப்போ பார்த்துக்கங்க. ப்ளஸ் நீங்கள் படித்த போர்ஷனை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. புரிச்சா? இந்த 15 நாளில் நீங்கள் கஷ்டமான போர்ஷனை படித்து ரொம்ப வந்து ப்ரெஷர் ஆக வேணாம். அதுதான் நான் முதல்ல சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு கஷ்டமான போர்ஷனை வந்து படிச்சுட்டு அப்புறம் வந்து இதாகும்னு சொல்லிட்டு நம்ம இதாகவே வேணாம், புரிஞ்சா? ரெண்டாவது விஷயம், எடுத்த நோட்ஸை நல்லா ரிவிஷன் பண்ணிங்க. நீங்கள் இது வரைக்கும் படித்தது எல்லாமே போதும், நல்லபடியாக படிச்சிருப்பீங்க நம்புறேன். நல்லபடியாக தேர்வு போய் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா எடுத்திருக்க நோட்ஸை ஒரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணிங்க. இது நான் முதல் விஷயம் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த 15 நாளில் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி இருந்தால் ஈஸியான டாபிக் சிலபஸில் ஈஸியான டாபிக் எது இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. கஷ்டமான டாபிக் வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டால், கஷ்டமான டாபிக் பார்த்தோம்னா கால விரயம் வந்து ஏற்படும், புரிச்சா? இதை வந்து முதல்ல நல்லா கவனிச்சுங்க, ஓகேவா? ரெண்டாவது விஷயம் சைக்காலஜி. சைக்காலஜி ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, புரிச்சா? நிறைய பேர் சார் சைக்காலஜி புது சிலபஸ் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பயப்படவே பயப்படாதீங்க. அதாவது நம்ம தோக்கிறதுக்கு, ஒருத்தன் தோக்கிறதுக்கு முதல் படி காரணம் என்னன்னா பயந்தாங்க. பயம் வந்து ஒரு மனுஷன் வந்து கண்டிப்பாக சொல்ல தோக்கடிச்சிரும், புரிச்சா? நம்மளால இந்த மரம் ஏற முடியுமா? ஒரு தென்னை மரம் இருக்குன்னு வச்சுங்க, ஓகேவா? தென்னை மரம் ஏற முடியுமான்னு நினச்சோம்னா அது நடக்கவே நடக்காது. முடியும்னு நினச்சி ஏறினா தான் ஏற முடியும். அதனால வந்து யாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பயப்படாதீங்க. நீங்கள் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ நல்லபடியாக படிச்சிருக்கன்பா, நீ நல்லபடியாக படிச்சிருக்க, சைக்காலஜி நீ படித்த கேள்வி தான் வரப்போகுது. இன்னொன்று, இது பொது சிலபஸ், அதனால் கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டாக இருக்காது, கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கலாம். அதுக்குன்னு ஈஸியாக சொல்ல மாட்டேன், கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்கலாம், புரிச்சா? அதனால நல்லபடியாக போயிட்டு பயப்படாமல் போய் தேர்வு எழுது. பயந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அங்கே தான் வந்து உங்களோட ஃபெயிலியர் ஆரம்பிக்கும், புரிச்சா? அதனால யாருமே முதல் வந்து பயப்பட வேணாம். இது நான் சொல்லிக்கிறேன், முடிச்சா? அதாவது படித்தவங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட், இதை நிறைய பேர் பயமாக இருக்குது. இங்கிலீஷ் படிச்சவங்க, இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பயமாக இருக்குது. நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேணாம். முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, 10th book எடுத்துக்க, புரிச்சா? நான் சொல்லக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் ஒரு டைம் நல்லா பார்த்துங்க, ஓகேவா? அப்படின்னு நம்ம சேனல் வீடியோஸ் இருக்குது, நான் கீழே பிளேலிஸ்ட் கொடுங்க, அதை பார்த்தா கூட போதும். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வினா விடை பொருட்கோள், வலு வலு அமைதி வளாநிலை, புரிச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அகப்பொருள்னு ஒன்று இருக்கும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு இருக்கும், புரிச்சா? அதுக்கப்புறம் பார்த்தா அணின்னு ஒரு டாபிக் இருக்குது, 10ஆம் வகுப்புல அணி இருக்குது. அதே மாதிரி தொகை நிலைத்தொடர், தொகை நிலைத்தொடர், ஓகேவா? இந்த டாப்பிக்கை நல்லா படித்தாலே போதுங்க, இதை பார்த்தாலே போதும். அதாவது 5லேருந்து 6 கொஸ்டின் வந்துடும், 5லேருந்து 6 கொஸ்டின் வந்துடும். அதிகப்படியாக குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது, அதிகபட்சம் எவ்வளோ வந்து வந்தாலும் அது உங்கள் ஜாக்பாட். 5லேருந்து 6 கொஸ்டின் இருந்தால் வரும். நான் கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் கொடுக்க போகிறேன். இப்போ புரிஞ்சு? தமிழ் எஜுகேஷன் பயப்படுறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் கொஸ்டின் பேப்பர் நான் கொடுத்துட்டேன். இந்த 5லேருந்து 6 கொஸ்டின் இதுலேருந்து மட்டும்தான் வரும் வரும் வரும், இதை தாண்டி வராது, புரிஞ்சா? இதை தாண்டி 10th அந்த நூலும் நூலாசிரியும் இருக்கும், புரிஞ்சா? பாரதியார், பாரதிதாசன், கம்பராமாயணம் இருக்குது, திருவிழா புராணம் இருக்குது. இந்த நூலும் நூலாசிரியம் சில முக்கால் குறிகள், அதாவது தமிழை பற்றி வந்து சில என்ன சொல்றது, சில முக்கியமான குறிப்புகள் இருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, சார் 10th book மட்டும் படித்தா போதுமான்னு கேட்பீங்க. நீங்கள் 10th book மட்டும் படித்தா போதாது பார்த்தா நண்பா, அதை மட்டும் படித்தா அந்த அதாவது மினிமம், அதாவது தமிழ் டெஸ்ட்டில் 12-13 கொஸ்டின் நீங்கள் எடுத்துடலாம்.
புரிஞ்சா? அதை மட்டும் படித்தா 13 கொஸ்டின் எடுத்தலாம். அப்போ நான் நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லா சேனல் வீடியோஸும் பார்க்கணும். புரிச்சா? நம்ம இது வரைக்கும் ஒரு 15 16 வீடியோஸ் கொடுத்துருப்போம். முடிச்சா? அந்த 16 வீடியோஸையும் நல்லா பார்த்துட்டு போனீங்கன்னா தமிழ் எஜுகேஷன் பாஸ். புரிஞ்சா? மேஜர் நான் சொன்னதான். மேஜர் என்ன சொன்னேன்? மேஜர் நம்ம நோட்ஸ் எடுத்திருக்கோம். ப்ளஸ் இப்போ ஈஸியான சிலபஸ் படிப்போம், ஈஸியான டாபிக்ஸ் மட்டும் படிப்போம், நல்லா ரிவிஷன் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்கிற 15 நாளில் நம்ம புதுசாக பெருசாக இது படித்து பாஸ் பண்ண முடியுமா கேட்டால் முடியாது. இருக்கிறத வச்சு கரெக்டாக அடித்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 95 96 கொஸ்டின் அடிச்சிடலாம். 95 96 கொஸ்டின் அடிச்சிடலாம். முடிச்சா? பயப்படாமல் நிதானமாக பொறுமையாக அட்டன் பண்ணி பழகிட்டா 95 96 கொஸ்டின் அடிச்சிடலாம். புரிச்சா? அப்புறம் சைக்காலஜி நம்ம பயப்பட, நான் பிஎட்ல பட ஆல்ரெடி சொன்னதான். பிஎட்ல படிச்சதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அதை படிச்சுட்டு ப்ளஸ் வந்து சைக்காலஜிக்கு அந்த டாபிக்ஸ் நம்ம படிச்சிருப்போம். புரிச்சா? அதை படித்தாலே போதும். புரிச்சா? ஒரு 25 கொஸ்டின் அட்லீஸ்ட் ஒரு 24 கொஸ்டின் கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ், குறிப்பாக தமிழ்நாட்டோட திட்டங்கள், தாயுமானவன் திட்டம், அதே மாதிரி அன்பு கரங்கள் திட்டம், அதே மாதிரி என்ன சொல்ற மு க ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டங்களை தயவு செஞ்சு, மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டங்களை தயவு செஞ்சு கொஞ்சம் படிச்சுங்க. அதை படித்தா கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 கொஸ்டின் அதுலேருந்து தான் வரப்போகுது. முடிச்சா? நான் கொஸ்டினே கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில சில கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது கடைசி இந்த 1 இயரில் நடந்த முக்கியமான விஷயங்கள் மட்டும் எடுத்துங்களேன், முக்கியமான விஷயங்கள் மட்டும் எடுத்துங்களேன், அதை மட்டும் படித்தாலே போதும், ஒரு 5 கொஸ்டின் அடிச்சிடலாம். இப்போ பாருங்களேன், அதாவது தமிழ் எஜுகேஷன் பாஸ், நம்ம தமிழ் எஜுகேஷன் விட்டுருவோம். புரிஞ்சா? இப்போ மேஜரில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணணும். நம்ம நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்போம், அந்த நோட்ஸ் எல்லாம் ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ அதை படித்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு 95 96 கொஸ்டின் போட்டலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க சார் சொல்கிறது ஈஸின்னு, நான் அனுபவத்தை தான் சொல்கிறேன். புரிஞ்சா? இந்த மாதிரி பண்ணுங்க. கடைசி 15 நாளில் போட்டு மண்டையை குழப்பிக்கிட்டா கண்டிப்பாக என்ன சொல்ல பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிடும். புரிஞ்சா? 95 96 கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி பார்த்தீங்கன்னா ஒரு 24 கொஸ்டின் போட்டால் கூட போதும். புரிச்சா? அதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் படித்து பார்த்து நிதானமாக அட்டன் பண்ணணும். அதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் mark test, full mark test. ஏன்னா இங்கே நம்ம போட்டித் தேர்வில் தோக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னமா, நல்லா படிச்சிருப்போம், எல்லா கேள்விக்கும் விடை தெரியும். தோக்கிறதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட் ப்ளஸ் டெஸ்ட் போடாமல் இருக்கிறது தான். டெஸ்ட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன், போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 டெஸ்ட்டு 4 டெஸ்ட் போட்டுங்க. ஆன்லைனில் நிறையா ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. புரிச்சா? நான் கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா புரிச்சா? ஃப்ரீ டெஸ்ட்டு ஒரு 4 டெஸ்ட்டு காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு முடிக்கிற மாதிரி ஒரு 4 டெஸ்ட்டு OMR ஷீட்டில் ஷேடப் பண்ணுற மாதிரி தயவு செஞ்சு அதை பழகிக்கிங்க. அதை பழகிட்டிங்கன்னா, அதாவது 15 நாள் இருக்கா, ஒரு 4 டெஸ்ட்டு போட்டு பாருங்க. 4 டெஸ்ட்டு போட்டு 5வது டெஸ்ட் எக்ஸாம் ஹால் போங்க, பயமெல்லாம் போயிடும். எக்ஸாமில் அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ணிட்டு வருவீங்க. ஓகேவா? இன்னொரு தப்பு நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, படிக்கும் போது வரப்பில்லை, புரிஞ்சா? பொருந்தாதை தேர்வு செய்க, அதாவது பொருந்தியதை தேர்வு செய்க, சரியில்லாதது சரியானது எது, இந்த மாதிரி கேள்வி கேட்டு நம்ம குழப்பவானுங்க. எக்ஸாம் காரன் எடுக்கிறவன் கேள்வி எடுக்கிறது இப்படி தான் எடுப்பான். பொருந்தாது எது, பொருந்தியது எது, புரிஞ்சா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது நமக்கு என்ன வந்து ஒரு பயம் வந்துடும். இது எதிராக எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன். ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பாக நம்ம ஒமிட் பண்ணிடுவோங்க. ரெண்டு ஆப்ஷனில் தான் மாட்டுவோம். இதுதான் ரியல் ஃபேக்ட். அந்த ரெண்டு ஆப்ஷனை நம்ம குழப்பாமல் இருக்கணும். நமக்கு தேவை மார்க் டெஸ்ட், புரிஞ்சா? மார்க் டெஸ்ட் ஒரு 4 டெஸ்ட் தயவுசெய்து அட்டன் பண்ண. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க, உங்கள் நண்பருக்கு சொல்லுங்க, புரிஞ்சா? அதனால இது வந்து மெயின் கான்செப்ட், மெயின் பில்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னதான், அதாவது 95 கொஸ்டின் அடிச்சிட்டோம், சைக்காலஜி 25 கொஸ்டின், ஜிகே ஒரு 5 கொஸ்டின், புரிஞ்சா? இதை மட்டும் நம்ம அடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் பாஸ் பண்ணிடலாம், கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். இன்னும் நியூ சிலபஸ் வேறு, நியூ சிலபஸ்னால எக்ஸாம் வந்து கஷ்டமாக கேட்பாங்கிறது சொல்ல முடியாது, கஷ்டமான இருக்க போகிற வாய்ப்பும் கம்மி தான். கண்டிப்பாக சிலபஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரு மாடரேட்டாக தான் இருக்க போகுது, புரிச்சா? கேள்வி கொஞ்சம் உல்டா புல்டாவாக இருக்கலாம், ஏன்னா மேஜரில் கண்டிப்பாக நம்ம படித்தது தான். அதனால அதை மட்டும் படித்தா மட்டும் போதும், கண்டிப்பாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணிடுவீங்களா? பாஸ் பண்ணிடுவீங்க. இனி ஒரு சின்ன கதையை ஒன்று சொல்லிட்டு நான் அடுத்தது படிக்காம போட வைக்கிறேன். ஒரு ட்ரெயின், புரிஞ்சா? ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின் வந்து 10 மணிக்கு கிளம்பும், நைட்டு 10 மணிக்கு கிளம்பும். 10 மணிக்கு கிளம்புனாதான் அந்த ட்ரெயினில் போனால் தான் உங்களுக்கான வெற்றி பாதையை வந்து அடைய முடியும். ஓகே, வெற்றி பாதைங்கிற ஒரு ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷன் மூலம் நீங்கள் வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருக்கலாம், புரிஞ்சா? அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து 2 வருஷம் கழிச்சு அந்த ட்ரெயின் வரும். அப்போ அந்த ட்ரெயினுக்கு போகணுன்னா எவ்வளோ அவசரமாக கிளம்பி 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 போகும். அந்த மாதிரி 15 நாள், புரிஞ்சாம்பா? உங்களுக்கான அந்த ட்ரெயின் வாய்ப்பு ஒரு டைம் தான் வரும். 2026 வரவே வராது, 100% அடிச்சு சொல்கிறாங்க, வரவே வராது. 2027 தான் வரும். அதனால் வந்து வரக்கூடிய இந்த தேர்வை தயவு செஞ்சு மைன்யூட்டாக நம்ம கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்க. வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா ரொம்ப வருத்தப்படணும். ஏன்னா என்ன சொல், ஒரு PGTRB முடிச்சா எவ்வளோ சம்பளங்கிற கேள்விப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ சம்பளம் கிடைக்க நினைக்கிறீங்க? 50,000 60,000 கிடைக்க போகுது. அது வேணுமா இல்லை வந்து இன்னையும் வந்து இதே மாதிரி இருக்கணுமா நினச்சி பாருங்க. உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி பாருங்க, உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி பாருங்க. இவ்வளோ வருஷம் கடிச்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் நினச்சி பாருங்க, புரிஞ்சு? ஹஸ்பண்ட் நினச்சி பாருங்க, நம்ம பசங்க நினச்சி பாருங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நாள் தான் இப்படியே இருப்போம்? முன்னேறணும்ல, நம்மளும் ஒரு பாதைக்கு போகணும்ல, கஷ்டப்படணும்ல, இஷ்டப்பட்ட மாதிரி வாழணும்ல, புரிச்சா? அதுக்கு இந்த 15 நாள் தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை நினச்சிக்கு, புரிச்சா? இப்போ குவார்டர் எக்ஸாம் முடிஞ்சு 15 நாள் வீட்டில் உட்காந்து மைண்டு டென்ஷன் ஃப்ரீயாக இல்லாமல் பயப்படாமல் நிதானமாக படிங்க. நிச்சயமாக நான் இருக்கேங்க, நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க நண்பா. நீ பாஸ் பண்ணுவ, நான் 100% பாஸ் பண்ணுவீல, சத்தமாக சொல்லு, கேட்கல, பாஸ் பண்ணுவீல, பாஸ் பண்ணியே ஆகணும், புரிஞ்சா? இது அடுத்த விஷயம். சார் நான் இது வரைக்கும் படிக்கல சார், கண்டிப்பாக இருப்பீங்க, கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 20% படிக்கல சார் சொல்லுவீங்க, புரிச்சா? அவங்களும் இந்த 15 நாள் நல்லா படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம், 15 நாள் நல்லா படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம், புரிச்சா? முதல் விஷயம் சொல்லிடுறேன், சிலபஸை தயவுசெய்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. தமிழ் எஜுகேஷனுக்கு நம்ம வீடியோஸ் மட்டும் பாருங்கள், 10th moment படிங்க, புரிச்சா? அதாவது படித்தவங்க ஒரு 10 மணி நேரம் படித்தா போதும், படிக்காதவங்க ஒரு 12 13 மணி நேரம் படிக்கணும்.
ஓகேவா? சிலபஸை பிரிண்ட் போட்டு வைக்கணும். தமிழ் எக்ஸ்பிரஸ் நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கணும். 10th book அடிச்சா போதும். தமிழ் எக்ஸ்பிரஸ் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது எக்ஸாம் பாஸ் பண்ணணும்ல, மேஜர் இருக்குல்ல, மேஜருக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டால் +1 +2 புக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து MA Tamil plus BEd முடிச்சிருக்கேன் சார் சொன்னால் அப்போ அவங்களுக்கு தமிழ் தான் வரப்போகுது. தமிழில் தமிழ் புத்தகம் +1 +2 தமிழ் புத்தகம் ப்ளஸ் சிறப்பு தமிழ் ஒரு புத்தகம் இருக்குது +1 +2ல, அந்த புத்தகத்தை நல்லா படிச்சுக்கேன். புரிஞ்சா சார்? நான் இது வரைக்கும் படிக்கல சார்னு சொல்கிறவங்களை மட்டும் தான் இங்கே சொல்கிறேன், படித்தவங்க சொல்ல. ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்களா? +1 +2 ஹிஸ்ட்ரி புக்ஸ் இருக்குது. அந்த புக்கை வாங்கி line by line inch by inch படிக்கணும் இருக்கிற நாட்களில். புரிஞ்சா? அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸா எக்கனாமிக்ஸ், கெமிஸ்ட்ரியா கெமிஸ்ட்ரி, இங்கிலீஷா இங்கிலீஷ். நீங்கள் அந்த சப்ஜெக்டை மட்டும் நல்லா படித்தாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, என்னோட கெஸ்ட் படி ஒரு 60 கொஸ்டின் நீங்கள் அடிச்சிடலாம். அப்புறம் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு நம்ம படித்த ஒரு அனுமானத்தை அடித்தா கண்டிப்பாக சொல்ல நீங்களும் பாஸ் பண்ணலாம். புரிஞ்சா? ஆனால் இது வரைக்கும் நான் படிக்கல சார்னு சொன்னீங்கன்னா இப்போ இருந்து இந்த செகண்ட் வித்தின் செகண்டில் படிக்க ஆரம்பிச்சா கூட கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். முடியும்ல? நம்பிக்கை இருந்தால் போதும் நண்பா. புரிஞ்சா? நம்பிக்கை இருந்தால் போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா இங்கே நிறைய பேர்த்துக்கு என்ன நம்பிக்கை இல்லை, கொஸ்டின் அப்படி கேட்பாங்க இப்படி கேட்பாங்கன்னு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. நம்பிக்கை வச்சு படி, நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவப்பா, நீ ஜெயிச்சிருவ, நீ மேலே வருவ. நான் சொல்கிறேன், நீ டீச்சர் தான். அடுத்த வருஷம் நீ நான் என்ன சொல்றேன், நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறேன், கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறேன், நீங்கள் டீச்சராக இருப்பீங்களே, இருந்து தான் ஆகணும். புரிஞ்சா? சைக்காலஜி சார், அப்போ மேஜர் சொல்லிட்டீங்க, சைக்காலஜி சொல்லல பார்த்தீங்களா, கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. சைக்காலஜி ஒன்றுமே கிடையாதுமா, சைக்காலஜி ஒன்றுமே கிடையாது. பிஎட்ல படிச்சோம்ல அதே தான், அதை ஒரு டைம் ரீகால் பண்ணு, ரீகால் பண்ணாலே போதும், நீ ஜெயிச்சிடுவேன். புரிஞ்சா? புதுசாக ஒன்றும் கிடையாது. சிலபஸ் பார்த்தீங்கன்னா வருங்க, நம்ம பிஎட்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் கொஞ்சம் மேலோட்டம் பார்த்துக்கங்க. ஜிகே நான் சொன்னதை தமிழ்நாடு அரசு திட்டங்கள் ப்ளஸ் இந்த ஒரு கடைசி கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சோசியல் அவேர்னஸ், இதை மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா போதும். அதில் ஒரு 5-6 கொஷின் போட்டலாம். புரிச்சாம்பா? இப்படி படித்தாலே போதும். இந்த 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். தயவு செஞ்சு நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு. புரிச்சா? இருக்கிற 15 நாள் உட்காந்துட்டு ரீல்ஸு ஷார்ட்ஸு பார்த்துட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு, சார் நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க சார், நான் எக்ஸாம் சரியாக பண்ணல சார்னு யாராவது சொன்னீங்கன்னா தப்பு என் மேலே கிடையாது, உங்கள் லைஃப் தான் ஸ்பாயில் ஆகுது. புரிச்சா? ஒரு அண்ணனா சொல்லணும்னு நினைக்கிறேன். புரிச்சா? உங்களுக்கு வந்து ஒரு சொல்றது, ஒரு தம்பியாக சொல்லணும்னு நினைக்கிறேன். புரிஞ்சா? ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோங்கிறத கொஞ்சம் நினச்சி பார்த்தா இந்த 15 நாள் நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு படிப்பீங்க. புரிஞ்சா? அதை விட்டுட்டு இந்த 15 நாள் உட்காந்துட்டு சீரியலு, ஷார்ட்ஸு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு இதை பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. 15 நாள் இந்த ஃபோனில் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஃபோன் பார்க்குறோமா, நம்ம சேனல் பார்க்குறோமா, நம்ம மதியான சேனல் பார்க்குறோமா, அதை விட்டு PGTRB தேர்வு நடக்குமா நடக்காதா அந்த கன்ஃபியூஷன்லாம் வேணாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உட்காந்து தயவு செஞ்சு படிங்க.
புரிஞ்சா? 15 நாள் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு நல்லபடியாக எழுதிட்டு வந்தால் பாருங்க, வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக உட்காந்து பாருங்கய்யா. உங்களை யார் என்ன பண்ண போகிறாங்க, யார் வந்து கேட்க போகிறதில்ல. நீங்கள் நல்லபடியாக வேலைக்கு போனால் சந்தோஷப்படுற மொதல் ஆள் நான் தாங்க. வேலைக்கு போயிருவீங்களே, போயிடுவேன் நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்துட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, சார் நல்லபடியாக எக்ஸாம் எழுதியிருக்கேன் சார், கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவோம் சார் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. வெற்றி நிச்சயம்.